Today Bible verse in Tamil. இன்றைய நாளுக்கான வெளிப்படுத்தின விசேஷ தியானம். மேலும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவருக்கு அந்த ஜீவன்கள் மகிமையையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்தும் போது. வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
தியானம்.
தேவனுடைய சிங்காசனம் இருக்கிற சீயோனில் நடந்து கொண்டிருக்கும் ஆராதனையை அப்போஸ்தலனாகிய யோவான் தரிசிக்கிறார். அந்த ஆராதனையின் ஆரம்பத்தில் இந்த 4 ஜீவன்களும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற தேவாதி தேவனுக்கு மகிமையையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்தி ஆராதனையை ஆரம்பித்து வைக்கிறார்கள் என்பதை இவ்வசனத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். தேவாதி தேவன் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர் என்று அழைக்கப்படுகிறார், அறிவிக்கவும் படுகிறார். கோடான கோடி வருஷங்கள் முன் சென்றாலும் அவர் அங்கேயே இருப்பார். கோடான கோடி வருஷங்கள் பின் சென்றாலும் அங்கேயும் இருப்பார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். சங்கீத புஸ்தகம் 48வது அதிகாரம் 14வது வசனம். நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 17வது வசனம். ஆகையால் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் உள்ள தேவாதி தேவனை இந்த 4 ஜீவன்களும் மகிமைப்படுத்துவதில் முந்திக் கொள்கின்றன. நம்முடைய தேவாதி தேவனுடைய சமூகம் இருக்கிற வரைக்கும் இருக்கிறவைகளாகவே இருக்கிறது.
ஜெபம்.
மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் தூய பரிசுத்த பிதாவே, இந்த காலை வேளையில் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கும்படியாய் தேவன் தாமே நீர் பாராட்டின கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய தினத்திலும் வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை குறித்து நாங்கள் தியானிக்கும்படியாய் நீர் இரக்கம் செய்தீரே, நன்றி ராஜா. ஆம் கர்த்தாவே, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவருக்கு அந்த ஜீவன்கள் மகிமையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்தினார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோமே ராஜா. ஆம் கர்த்தாவே, துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க ராஜா. அந்த ஆராதனை அப்போஸ்தலனாகிய யோவான் தரிசிக்கிறார் என்று நாங்கள் அறிகிறோமே கர்த்தாவே. ஆம் ராஜா, நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. தேவன் தாமே இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் அப்பா, நீரே தகப்பனே முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறீர் என்று கர்த்தாவே வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் கூட நாங்கள் வாசிக்கிறோமே கர்த்தாவே. அதற்காக நன்றி செலுத்துறோம், நன்றி செலுத்தணும் தகப்பனே. அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கும், ஸ்தோத்திரக ராஜா. பாதையிலே தகப்பனே நீர் அப்பா உம்மை ராஜா இருந்தீர் அப்பா, இன்றும் நீர் இருக்கிறவராகவே இருக்கிறீர் என்று நாங்கள் அறிந்து கொண்டோமே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அதனால ராஜா அப்பா அந்த நான்கு ஜீவன்களை மகிமைப்படுத்துவதில் முந்திக் கொள்கின்றன என்பதை குறித்து நாங்கள் தியானித்தோமே, அதற்காக நன்றி ராஜா. அப்படியாக நாங்களும் தகப்பனே இருக்கிறவராகவே இருக்கிறவரை நாங்கள் அனுதினமும் நாங்களும் தகப்பனே அப்பா ஸ்தோத்திர ராஜா அந்த ஜீவன்களைப் போல் நான்கு ஜீவன்களைப் போல நாங்களும் தகப்பனே அனுதினமும் தகப்பனே மகிமையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் உமக்கு செலுத்த கர்த்தர் நீர் எங்களை கிருபை பாராட்ட வேண்டுமா ஜெபிக்கிறோம். தடைகள் எல்லாவற்றையும் தகர்த்தி போடுங்க. இந்த அப்பா சுவிசேஷமானது உலகமெங்கிலும் உடைய ஜனங்களுக்கு அறிவிக்கப்பட்டு யாவரையும் தகப்பனே ரகசியவருக்கு நீர் ஆயத்தப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். உங்களை தாழ்த்திருப்பீங்க. சகல துதிகன மகிமை யாவும் ஒருவருக்கே ஏறெடுக்கிறோம். எங்கள் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.